ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்து வசூலில் முதல் 5 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி புரொடக்சன்ஸ் நிறுவனம் தயாரித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் நல்ல இடம் பிடித்த முதல் 5 இடத்தை பிடித்த படங்களை பற்றி இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் திரிசூலம். இந்த படம் 200 நாட்கள் வரை ஓடியது. 200 நாட்கள் ஓடினாலும் அந்த காலங்களில் மிக பெரிய தியேட்டர்களில் திரையிடப்பட்டு நன்றாக ஓடிய படமாகும். வசூலில் மிக பெரும் சாதனை படைத்த படமாகும். இதற்கு முந்தைய தமிழ் படங்களின் வசூலை திரிசூலம் முறியடித்திருக்கிறது. பிசி சென்டர்களிலும் நல்ல வசூலை பெற்றது. நிறைய தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. ஆகவே இந்த படம் முதல் இடத்தை பிடிக்கிறது. இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் சந்திரமுகி. ரஜினி ஜோதிகா நடித்த படம். இந்த படம் சென்னையில் 870 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூலை பெற்றது. மற்ற சில ஊர்களிலும் 175 நாட்கள் ஓடியது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலேயும் ஓடியது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் தங்கப்பதக்கம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. நிறைய தேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியது. இந்த படம் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் மன்னன். ரஜினி நடித்த படம். 175 நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழா கண்டது. நிறைய ஊர்களில் 100 நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் படைத்து நல்ல வசூல் சாதனை படைத்தது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நன்றாக ஓடி அருமையான வசூலை பெற்றது. இந்த படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் சந்திப்பு. இந்த படம் 175 நாட்கள் மதுரையில் ஓடியது. சில இடங்களில் 100 நாட்களுக்கு மேலேயும் ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கிறது. திரையிட்ட எல்லா இடங்களிலுமே ஓரளவு நன்றாகவே ஓடியிருக்கிறது. இந்த படம் ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. இன்னும் சில படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடினாலும் அந்த படங்கள் எல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்புதான் வசூலில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.